ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட்டு த்ரீ டேஸாக என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து மாமா ஊருக்கு போகிறாங்கன்னு சொன்னோடனே பயங்கரமாக சப்போர்ட்டிவாக பேசியிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. சொல்லப்போனால் அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்தே எங்களுக்கு வந்து டேஸ் எப்படி போகுதுன்னா, ஐயோ ஒன் டே முடிஞ்சிருச்சா, ஐயோ அடுத்த நாள் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக மாமா வந்து இந்த சண்டே மார்னிங் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. பட் நானும் பாப்பாவும் வெனஸ்டேலேருந்து அழுது அழுது அவரை வந்துட்டு நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லி சண்டேயோட ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணி இப்போ மண்டேக்கு மாற்றிருக்கோம். இது வந்து சாட்டர்டே அன்றைக்கி மார்னிங் எடுத்த விலாக் தாங்க. இப்படி அவங்க கிளம்பி போகிறாங்கன்னு சொன்னதுலேருந்தே ஒரு மாதிரி ரொம்ப அப்செட்டாக இருக்கும் இல்லையா? நம்மளால் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்ஸும் பார்க்கணும், அட் the same time நம்மளோட மைண்டையுமே நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், இதெல்லாம் வந்து மாமா இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு. பாப்பாவுமே அப்படி தான் ரொம்ப அப்செட்டாக இருந்தா. சும்மா ஒரு விஷயம் சொல்கிறப்ப கூட சொல்லுவாள், அப்பா அடுத்த வாரம் நமக்கு டேடி இருக்க மாட்டாங்களே, இந்த வேலையை நீயும் நானும் தானே நீ பண்ணணும் அப்படி அவ்வளோமே அவ்வளோ இதாக இருந்தாங்க. அப்புறம் மாமா பார்த்துட்டு, நீங்கள் ரெண்டு பேர் டீ வச்சு குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு தக்காளி பஜ்ஜி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் தக்காளி பஜ்ஜின்னு சொல்லி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது அவர் கற்றுக்கிட்ட ரெசிபீஸ் எல்லாம் ரீகால் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். ஒரே சிரிப்பாக இருந்துச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாமா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. அது எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, நம்ம அழுதுகிட்டே இருந்தால் அவருக்கு அதே மைண்ட் செட்டாக இருக்கும், அங்கே போயுமே அவருக்கு வந்து அந்த தாட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறனால நானும் பாப்பாவும் வந்து அப்பா போகிற வரைக்கும் அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே நாங்களே வந்து ஒரு உறுதி எடுத்துக்கிட்டோங்க. அன்றைக்கி மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு எக்ஸாம் ஹாலில் எக்ஸாமினராக போட்டிருந்தாங்க. ஸோ சீக்கிரமாக போக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால சாட்டர்டேங்கிறனால ஏதாவது குக் பண்ணி வச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வேண்டாம் நீ கிளம்பு, ஏன்னா நாங்கள் இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, நாங்கள் அழுதுட்டு அப்படி பண்ணிகிட்டு இருந்ததுனால நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், மத்தியானம் லஞ்ச் நீ வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கிளம்பிக்கோ அப்படின்னாங்க. எப்போவுமே சாட்டர்டேஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த தலை லீவாக இருந்தால் மட்டும் தலை வந்து க்ளீன் பண்ணி விடுவாங்க, பேனெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணி தருவேன். ஸோ அன்றைக்கி எனக்கு டியூட்டி இருந்ததுனால ஆயில் மட்டும் வச்சு குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்ருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். சாட்டர்டேஸ் மேக்ஸிமம் வந்து ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு சொல்லிடுவேன். இங்கே பாப்பாவுக்கும் சொல்லிடுவேன், அங்கே தம்பிக்குமே ஹாஸ்டலுக்கு வந்து மெசேஜ் பண்ணிடுவோம், சொல்லிடுவோம் சார்கிட்ட சொல்லி அவனை எண்ணெய் வச்சு குளிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னி வரக்கூடிய காலங்கள் வந்து ஃபுல்லாக வெயில் காலங்கிறனால பாடி பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகும். குளிர்ச்சி இல்லைன்னா ஹேர் ஃபால் அதிகமாகும். குழந்தைகளுக்குமே அது ரொம்ப இதாக இருக்குங்க. பாடி வந்து ஒரு மாதிரி ஹீட்டு, கோல்டுலேருந்து ஹீட்டுக்கு போகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் இது எல்லாமே வந்து ரெகுலராக பண்ணுவோம். ஸோ மார்னிங் வந்து இந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் டே வந்து எங்களுக்கு சாட்டர்டே வந்து ஏர்லி மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நான் குளிச்சுட்டா இருக்கல மாமா வந்து பஜ்ஜியுமே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வெந்த பஜ்ஜிக்குள்ளே வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு அதுக்குள்ளே கருவேப்பில், வரமிளகா இதெல்லாம் வந்து தாளித்து விட்டுட்டு இதுவுமே எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சா நம்மளோட பஜ்ஜி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து புட்டுமே மாமா செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு தாங்க வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் ரெடி ஆகிக்கிட்டே வந்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால் இடையில இடையில கிளிப்பிங்ஸ் மட்டும் ஓடி ஓடி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். மாமாட்ட சொன்னேன், மாமா உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய சேனல் பார்த்து குக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு மாமா சொன்னாங்க, அந்த ஒரு தப்பு மட்டும் நான் பண்ண மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணிவிட்டு அப்படி தாங்க போயிட்டு இருந்துச்சு. சாட்டர்டே மாமா வீட்டில் இருந்தாங்க. எனக்கு ஸ்கூல் போகிறக்கே இஷ்டம் இல்லை, இருந்தாலும் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஸ்கூ அதாவது எக்ஸாம்ங்கிறப்போ நம்ம டியூட்டிங்கிறப்போ கண்டிப்பாக போகணும், எக்ஸ்கியூஸே பண்ண முடியல. ஸோ நான் வந்து மார்னிங் சாப்பிட்டு நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டேன். நான் கிளம்புறப்போ பாப்பா சாப்பிட்டு இருந்தா, அதையுமே வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நான் ஸ்கூலுக்கு போனதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, மாமா வந்து ஊருக்கு போகிறதுக்கு பேக்கிங்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. இது நான் சாப்பிட்டு கிளம்புனது. புட்டு எனக்கு வந்து வேகலை, வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே நான் ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டு ஓடிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே நாங்கள் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு ஒன் ஓ கிளாக்கே ஆகிடுச்சுங்க. ஒன் ஓ கிளாக் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்த கிளிப்பிங்ஸை. நான் வரப்பவே வந்து வாட்டர் மெலான் வாங்கிட்டு வந்திருந்தோம். மாமா தான் ட்ராப் பண்ணியிருந்தாங்க. திருப்பி பிக்கப் பண்ணிட்டு வரப்போ வந்து வாட்டர் மெலான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை கட் பண்ணி கொடுத்துருந்தா பாப்பாவும் மாமாவும் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணேங்க. காளான் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி செஞ்சால் மாமாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த டூ த்ரீ டேஸாகவே மாமாவுக்கு என்னெல்லாம் ஃபேவரட் ஃபுட்டோ அதுதான் சமைச்சிட்டு இருந்தோம். மாமாவுக்கு வந்து பாவக்காய் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சிப்ஸ் மாதிரி வர மாதிரி அந்த மாதிரி ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த சிப்பி காளான், மொட்டு காளான் இல்லை சிப்பி காளான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து சிக்கன் ஃப்ரை மாதிரி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது ரெண்டும் தான் அன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வச்சுருந்தோம். இது கூடவே ரசம், தயிர், வீட்டில் செஞ்ச தயிர் எல்லாமே இருந்துச்சு. எல்லோரும் மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். இந்த த்ரீ டேஸுமே எப்படி போச்சுன்னா, மாமா சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிட்றது, மாமா கிளம்புனா தான் நாங்கள் கிளம்புறது. அந்த மாதிரி அவரை வந்து ஓவராக டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கே அது தெரிஞ்சிச்சு. இருந்தாலுமே அந்த மிஸ்ஸிங் ஃபீலிங் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இப்போ யோசிச்சாதாங்க தெரியுது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. சிலவங்க வந்து மேரேஜ் ஆனால் கொஞ்ச நாள்லேயே வந்து அப்ராடெல்லாம் போவாங்க.
அப்படி இருக்கவங்க எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு இப்போ நான் அதை ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் வந்து என்னோடய ஹேரோட இது வந்து கேட்டிருந்தீங்க, லேயர் கட் பண்ணியிருக்கீங்களாக்கா அப்படின்னு. இல்லைப்பா, நான் you cut தான் பண்ணியிருக்கேன். பட் நம்ம அந்த பனானா கிளிப் போட்டிருக்கனால எனக்கு லேயர் கட் மாதிரி தெரியுது. இது மென்ஷன் பண்ணி கேட்டிருந்ததுனால நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். நான் யூ தான் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி ஈவினிங் பாப்பாவுக்கு டியூஷனுமே இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு டியூஷன் கொண்டு போய் விட்டுட்டேன். இது டியூஷன் முடிச்சதுக்கப்புறமா எடுத்துட்டு நானும் மாமாவும் எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அடுத்த நாள் வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டேவாக இருந்துச்சு சண்டே அன்னைக்கு. ஸோ அவனுக்கு வந்து டாய்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரே இது. சரி, எங்களுக்குமே டவுன் ஹாலில் ஒரு சின்ன டவுன் ஹால் இல்லைங்க, ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு. அது முடிச்சுட்டு டவுன் ஹால் வழியாக வந்து காந்திபுரம் போயிருந்தோம். காந்திபுரம் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைலுக்கு நேர் ஆப்போசிட்டில் எஸ்எம்பி டாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டாய் ஷாப் இருக்குது. எப்போவுமே அங்கே தான் வந்து பாப்பா வந்து நிறைய டாய்ஸ் வாங்குவாள். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயுமே நமக்கு கிடைக்கும். எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸுமே கிடைக்கும். நம்ம ஏதாவது ஒன்று வந்து நெட்டில் பார்த்துட்டு அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாலுமே நமக்கு அங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் அங்கே போயிட்டு டாய்ஸ் வாங்க போயிருந்தோம். டாய்ஸுமே வாங்கிட்டு பாப்பா உடனே கிச்சன் செட் ஒன்று தூக்கிட்டு நின்றுட்டா. இங்கேருந்து ப்ரோ போகிறப்போ ப்ராமிஸ் பண்ணா, நான் எதுவுமே வாங்க மாட்டேம்மா, சந்தோஷ்க்கு மட்டும்தாம்மா வாங்குவேன்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அங்கே போய் மேடம் ஒரு கிச்சன் செட்டுமே தூக்கிட்டு வந்துட்டாங்கங்க. அந்த வேலை பார்த்துட்டிங்கன்னா இந்த அத்தர் இதெல்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த ஷாப் இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே மாமாவுக்கும் எனக்கும் இங்கே இருக்க சாம்பிராணி ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்குள்ளே அப்படியே அந்த ஃப்ரேக்ரன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ எப்பாவது இந்த மாதிரி பார்த்தோம்னா கண்டிப்பாக வாங்குவோம். அதே மாதிரி அன்றைக்குமே போயிட்டு கொஞ்சம் வந்துட்டு அத்தர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். சாம்பிராணி அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. வாங்கிட்டு வந்தோடனே பாப்பா என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா கடை விரித்து உட்காந்தாச்சு. வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அப்போவே பிரித்து அப்போவே அந்த பார்பி செட்டை வச்சு விளையாட ஆரம்பிச்சாச்சு. கேர்ள் பேபிஸ் வச்சுருக்க பேரண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள், எவ்வளோ கிச்சன் செட் வாங்கி கொடுத்தாலும் புதுசாக ஒரு செட்டு பார்க்குறப்ப அதை வாங்கி கொடுன்னு உங்கள் வீட்டில் எத்தனை கிட்ஸ் கேட்குறாங்கன்னு பாப்பா மட்டுமே ஒரு ட்ரங்க் பாக்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. மட்டில் வச்சுருக்கா, அதுக்கப்புறம் வந்து சில்வரில் வச்சுருக்கா, அதுக்கப்புறம் வுட்டில் வச்சுருக்கா, எல்லா வெரைட்டி ஆஃப் கிச்சன் செட்டும் இருக்குது. இருந்தாலும் புதுசாக ஏதாவது ஒன்று பார்க்குறா, அது அவளுக்கு அது புதுசாக இருக்குது அப்படின்னா உடனே அது வாங்கியே ஆகணும். அழுது அடம் பிடிச்சி எப்படியாவது வாங்கிடுவா. வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தா. அப்புறம் நானும் மாமாவும் வந்து தோசை சுட்டு சாப்பிட்டோங்க. பாப்பாவுமே கீழே அத்தாக்கிட்டே சாப்பிட்டோன்ட்டா. அன்றைக்கி நைட் அம்மாவுமே வந்திருந்தாங்க. ஸோ அம்மா கூட விளையாண்டுட்டு அப்படியே அங்கேயே படுத்து தூங்கியாச்சு. இது next day morning Sunday morning எந்திரிச்சோடனே நான் அம்மையாவும் பேத்தியும் அங்கேருந்து இந்த கேமுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். பாயிண்ட் பண்ணி ராக்கெட் விடுவோம் இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எங்கள் அம்மாவும் பாப்பாவும் வந்து பாயிண்ட் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து காலையிலத்துக்கு அம்மாவே வந்து உப்புமா செஞ்சுட்டாங்கங்க. நான் பாப்பா அம்மா மூணு பேரும் சாப்பிட்டு மாமாவும் சாப்பிட்டு எங்கே கிளம்பி போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நானும் மாமாவும் வந்து நான்வெஜ் எடுக்கலான்னு போனோம். அம்மா வந்து வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது பொள்ளாச்சியில், அதனால நான் போகிறப்ப அப்படியே போய் தம்பியை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா கிளம்பி போயிட்டாங்க.
அம்மாவை சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நானும் மாமாவும் நான்வெஜ் எடுக்கிறதுக்காக போயாச்சுங்க. ஆக்சுவலாக அம்மா வந்து மாமா ஊருக்கு போகிறாங்க அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. பட் மாமா வந்து மண்டே போகிறதுனால அம்மா சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. நானும் மாமாவும் போய் நான்வெஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. வரப்போவே கொஞ்சம் இந்த வீக்குக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த தடவை வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வாங்கினோம். ஏன்னா நானும் பாப்பா மட்டும்தாங்கிறப்போ அவ்வளோ வந்து எங்களுக்கு தீராது. அதனால அளவாக தான் எடுத்திருந்தேன். மாமாவே கேட்டாங்க, ஏன் இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்க அப்படின்ட்டு. எப்போவுமே வீட்டில் வந்து ஜென்ஸ் இருந்தால் தான் சமைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மென் மென்டாலிட்டியிலேயே தான் இருப்போம். எப்போவுமே மாமா இருந்தால் தான் இந்த குழம்பு வைக்கணும் அந்த குழம்பு வைக்கணும் அப்படியெல்லாம் யோசிப்போம். இப்போ நான் பாப்பா தம்பினா ஏதாவது ஒரு எக் ரைஸு இல்லாட்டி ஒரு வெஜ் ரைஸு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அது எல்லாமே மாமா திட்டிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதைத்தான் நானும் அங்கே சமைப்பேன், வீடியோ காலில் பார்த்துட்டு ரெண்டு பேரும் சமைக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அன்னை அன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக எப்போ போல் மட்டன் குழம்பு வச்சு குடலை வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணியிருந்தோங்க. சமையலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சாச்சு. பாப்பா வந்து எப்போவுமே இந்த மாதிரி நான்வெஜ் செஞ்சு எடுத்து இறக்கணுன்னே ஒரு பிளேட்டில் போட்டு ஃபஸ்ட்டு காயெல்லாம் சாப்பிடுவாள். உங்கள் வீட்டில் யாராவது அப்படி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே அப்படி தான், பாப்பா தம்பி ரெண்டு பேருமே அப்படி தான். தம்பியுமே ஹாஸ்டல்லேருந்து வந்தோடனே ஏதாவது நான்வெஜ் செஞ்சு வச்சா ஃபஸ்ட்டு நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பிட்டு மேடம் அப்படியே வச்சு வச்சுருக்கா பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் வர்றப்போ வந்து தேங்காய் பன் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையுமே பாதி கொறிச்சு கொறிக்காமல் அப்படி அப்படியே பிச்சு வச்சுருக்கா. மாமா இன்னும் பேக்கிங் போயிட்டு இருந்துச்சுங்க. பேக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதுதான் எங்கள் லன்ச் மெனுவாக இருந்துச்சு. குடல் பெப்பர் ஃப்ரை பண்ணிவிட்டு மட்டன் குழம்பு ஒரு ஒரு எக்கு வந்து வச்சு சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோங்க. சண்டே எங்களுக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸ்டில் நாங்கள் வந்து அந்த ஃபீலிங்ஸில் இருக்கோம். கண்டிப்பாக மண்டே அன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.